வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு. வருவாய் தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, மாநில அரசே, வருவாய் கிராம ஊழியர்களுக்கும் அலுவலக உதவியாளர்களுக்கும் பதிவுறு எழுத்தர்களுக்கும் இளநிலை வருவாயாளர்களுக்கும் அலுவலர்களுக்கும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கும் முதுநிலை வருவாயாளர்களுக்கும் இள அளவையர் முதல் துணையாளர் வரையிலும் அனைத்து அலுவலர்களுக்கும் வட்டாட்சியர்களுக்கும்
சங்கத்திலிருந்து நான் கலந்து கொண்டிருக்கேன். தேனி மாவட்டத்தில் இப்படி ஒரு அருமையான ஒரு ஏற்பாடு செஞ்ச வருவாய்த்துறை சங்க நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எதற்காக போராடுகிறோம் என்பது எல்லாருக்கும் தெரியும். எப்ப பார்த்தாலும் டென்ஷன் இருக்கும் போதே நம்ம பிள்ளைகள்கிட்ட சொல்ல வேணாமா, நம்ம அப்பா நான் எனக்கு சம்பள உயர்வு கிடைச்சிருக்கு, எனக்கு ஓய்வூதியம் கிடைச்சிருக்கு, எனக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றதுல இருக்க சந்தோஷத்தை பாருங்க. நம்ம இழப்புக்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு இவ்வளவு கொடுக்குறாங்க அவ்வளவு கொடுக்குறாங்கன்னு சொல்றது நல்லாவா இருக்கு? நம்ம இருக்கும் போதே நமக்குரிய உரிமைகளை நாம் பெற வேண்டும். அப்படி அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இதுல இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டிருக்கிறதான சர்வே சங்கமா இருக்கட்டும், வருவாய்த்துறை சங்கமா இருக்கட்டும், மற்ற கிராம உதவியாளர்
அலுவலக உதவியாளர்களும் பதிவுறு எழுத்தர்களும் இளநிலை வருவாயாளர்களும் தட்டச்சர் நிலை அலுவலர்களும் சுருக்கெழுத்து அலுவலர்களும் கிராம நிர்வாக அலுவலர்களும் முதுநிலையிலும் துணை வட்டாட்சியர்களும் அனைத்து நிலை வட்டாட்சியர்களும் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். அதிகாரங்கள் தூள் தூள். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசே, நிறைய அலுவலர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, தாமதிக்காதே, தாமதிக்காதே, தமிழக அரசே, தாமதிக்காதே.